ஹலோ வியூவர்ஸ், நான் IS ரெசிபிலேருந்து பானு சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து IS ரெசிபியோட ரெட் ரைஸ் சேவை வந்து பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப நல்லா இருக்குது, உதிரு உதிராக சூப்பராக இருக்குது. பாருங்க, இன்ஸ்டன்ட் ரெட் ரைஸ் சேவை IS recipe அதுலேருந்து தான் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் நான் முன்னாடி உங்களுக்கு சொன்ன அதே ப்ராசஸிங் தான். வந்து அதை வெந்நீரில் நல்லா 2 முட்டை எண்ணெயை விட்டு நல்லா கொதிக்க விட்டு, அதுக்கப்புறம் அதை கறிவடி தட்டில் போட்டு அது மேலே பச்சை தண்ணியை கொட்டி ஒரு தட்டை போட்டு நல்லா அமுக்கி ஒரு 1 hour அதை திரும்பி பார்க்காம வச்சேன். அதில் நான் வந்து இப்போ தேங்காய் சேவை தேங்காய்க்கு போட்டிருக்கேன். தேங்காய்க்கு ஆஸ் யூஷுவல் நம்ம இது பண்ணுறது தான். தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இது பண்ணி தேங்காயை நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், பூரணம் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக உதிராக வருது பாருங்க, சூப்பராக வருது பாருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதை ரொம்ப நல்லா இருக்குது அந்த சேவை, உதிர உதிரா. பட் இந்த சேவைக்கு கொஞ்சம் வேவு கொஞ்சம் கூட வரும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அத்தனை பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் சேவை அப்படிங்கிறதுனால ஒரு 2 ஒரு ஸ்பூன் சர்க்கரை இதுக்கு போட்டான்னா எடுப்பாக இருக்கும், எடுத்து கொடுக்கும் நல்லா தேங்காயோட ஸ்வீட்டு. அப்புறம் கடைசியில் நல்லா ஒரு 2 முட்டை நெய், அப்புறம் மேலே நல்லா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் ஊற்றியாச்சுன்னா ஜம்முன்னு இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ உதிரா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. அவ்வளோதான், கிடுகிடுன்னு கலந்தாச்சு. இது சேவை நல்ல உதிரா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. Taste also very good. அதனால் இந்த சேவையை வாங்கி ட்ரை பண்ணுங்க. ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, எதுவுமே கிடையாது. மைதா கீதா எந்த மிக்சிங்கும் இல்லை அதில். மைதா எல்லாம் போட்டிருந்தான்னா உங்களுக்கு வந்து இது பண்ணவே வராது, ஒரு மாதிரி விரைச்சுன்னு இருக்கும், பூ மாதிரி வராது. பாருங்க, தேங்காய் சேவை ரெடி. பாருங்க, அடுத்தது வந்து எலுமிச்சம்பழ சேவை பண்ணுறேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் தாளிச்சு கொட்டணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெயில் வந்து கொஞ்சம் கடுகு வெடித்த உடனே தான் பாக்கி எல்லாம் போடணும். இந்த கடலைப்பருப்பு உங்களுக்கு வேணும்னா ஆப்ஷனல் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பல்லு இல்லாதவாளுக்கு வேர்க்கடலை போட்டால் சமமாக இருக்கும், அது ஆப்ஷனலில் போட்டுக்கோங்க. அதே போல் இஞ்சியும் ஆப்ஷனலில், ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால பாருங்க, கடுகு, கடலைப்பருப்பு இது நல்லா இது பண்ண உடனே செவந்த உடனே கோல்டன் கலர் ஆகணும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. மிளகா வத்தல் ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை. ஆக்சுவலி கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன், எதில் போட்டாலும் வாசனை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொத்தமல்லி வந்து கடைசியில் கேஸ் எல்லாம் அணைச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு போடணும். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஜாஸ்தி வேண்டாம், அது எலுமிச்சம்பழம் சேவைங்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் பொடி. அண்ட் மோரோவர் ரெட் ரைஸில் இது போட்டாலும் அவ்வளோவா தெரியாது உங்களுக்கு. இதை பாருங்க, போட்டுட்டேன், அவ்வளோதான். எல்லா சேவையும் போட்டாச்சு. நல்லா உதிராக வந்திருக்கு. இதில் கொஞ்சம் சிம்மில் வச்செல்லாம் இந்த தண்ணி கொஞ்சம் வதங்கிடும், கம்மியாயிடும். சால்ட்டு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். கேஸை அணைச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறின உடனே தான் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் புழியணும், கொத்தமல்லியும் போடணும். அவ்வளோதான். இவ்வளோதான் எலுமிச்சம்பழத்துக்கு நம்ம முன்னாடி பண்ண ப்ராசஸிங் தான். அவ்வளோதான், எலுமிச்சம்பழ சேவை ரெடி. பாருங்க எவ்வளோ நல்லா உதிரா வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ ஏனத்தை மாற்றிட்டேன், எலுமிச்சம்பழம் அதெல்லாம் புழிஞ்சி மாற்றிட்டேன். என்ன ஒன்று, இந்த ரெட் ரைஸ் சேவையில் நம்ம லெமன் சேவை, தேங்காய் சேவையெல்லாம் பண்ணானாக்கா உங்களுக்கு கலர் தெரியாது. இப்போ இதே ஒயிட் ரைஸ் சேவையில் நம்ம பண்ணோன்னாக்கா தேங்காய் சேவைனா வெள்ளையாக இருக்கும், லெமன் சேவைன்னா லெமன் கலரில் மஞ்சள் கலரில் இருக்கும், தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் ரெட் ரைஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிபி இருக்கிற வாழ்க்கை இந்த ரெட் ரைஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். IS recipe எடுத்து சூப்பராக இருக்குது. எந்த விதமான மிக்சிங்கும் இல்லாமல் நல்ல உதிரு உதிராக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி சொன்னால் போகாது, நல்லா இருக்குது. நீங்களும் வாங்குங்க, ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஃபீட்பேக்கில் கொடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் IS ரெசிபிலேருந்து கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது IYER's recipe Banu Shankar. Bye bye.